மலர் குட்டிமா, ஏமோ அம்மா தூங்க போறேன், வாங்கடா. குட்டிமா, மலர்விழி மேடம் தூங்காம விளாண்டுட்டு இருக்கீங்க. எனக்கு தூக்கம் வருது, வாரீங்களா? நீங்க விளையாடுறதுக்கான நேரமா இது? அம்மா பேசுறத கூட கண்டுக்க மாட்டேங்கிங்க பாப்பா. இந்தா இந்தா வச்சு விளையாடு போ, கத்தாத. எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீ வாரியா? நான் தூங்குவோமா பாப்பா? உன் கண்ணுல கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை பாப்பா. ஏ குடும்பி, தூங்க வா பாப்பா. ஏய் மணி பத்தரை பாப்பா. கையில அடிச்சிரும், வேண்டாம், வலிக்கும். ஏம்மா சூடு சூடு, தூங்க வேண்டாமோ? தூங்க வேண்டாமா பாப்பா? அம்மா பாய் போட்டா? பாய் டாடா. வேண்டாமோ? அப்ப வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோம் வாங்க. அப்பா உறங்கிருச்சு. இல்லை அம்முக்குட்டி, அப்பா உறங்கிருச்சு. அம்மு வாங்க, என் தங்க பிள்ளைங்களா வாங்கடா. அழகி, அம்மு, மேடம் மேடம் வாங்க.
ஆ. அடி பிச்சு. அம்மா சொல்லு. மாமா, தாத்தா, அத்தை, அத்தை சொல்லு. ம் அக்கா, அக்கா, அம்மா, ஆ, அப்பா, மாமா, மாமா சொல்லு. மாமா கூப்பிடுங்க. மாமா, அப்பா, அப்பா சொல்லு. தங்கம். எங்கோடி நுழைஞ்சு எங்கோடி வர பாப்பா நீனு?